சிவாய அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைவருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைல தவனரிச்சாலே குருந்தம் திருவாசகர் உனிதர் பேரவை மலேசியா நுங்கைலிநாதர் கோயில் சாந்தலிங்க திருக்கூட்டம் பல்லூர் பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் நாளை சாந்தலிங்கப் பெருமானின் மாத குரு வழிபாடு திருநறிய தமிழ் வேள்வி திருமஞ்சனம் நன்னீராட்டு திருவாசக முற்றோதல் பூவொன்று பாவொன்று பேரொழி வழிபாடு அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாயனகத் திரளையே போற்றி கைல விளையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் இண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்